மச்சானுக்கு அச்சாரந்தா, வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
சொந்தம் என்ன, பந்தம் என்ன, போனா என்ன, வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழிகள் உண்டு வாழ வைக்க, இவளை தவிர உறவுக்காரி யாரும் இங்கில்லை.
ஏ அக்கா போட்ட சோறு நெதுவும் தின்னே பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவோம். காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கேதும் பஞ்சம் இல்ல பாடத்தான். Sick, sick, jack, sick, sick, jack, sick, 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 jack.
போடா நீயும் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா நாமும் பிறந்தவனு எண்ணிக்கொள்ளடி டேய்.
சந்தோஷ உச்சத்திலே, உல்லாச கர்ப்பத்திலே, காட்டுக்குள்ள மனசுக்குள்ள. டாங், டாங், டாங்.
ஐயோ நிக்க முடியலையே, இப்படி லைன்ல போட்டு கொன்றாளுகளே. ஜனநாயகம் கடமை உரிமைன்னு என்னென்னமோ பேசி மயக்க நீ கூட்டிட்டு வந்து இப்படி வெயில்ல நிக்க வச்சுட்டாளே. ஏன்டி வளரோசா அங்கதான் வந்து கோர்ட்ல நின்று 2 3 நாளா வாதாடுறேன் வாதாடுறேன் வாதாடுறேன்னு நீ வாதாடிக்கிட்டே இருக்கிற, நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன். சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு தலைவணி எடுத்து போட்டு ஆன்னு படுத்து ரெஸ்ட் எடுப்போன்னு பார்த்தா இங்க வந்து லைன்ல நிக்க வச்சு தொலைகிற.
ஆமா ஆமா ஆமா, இவங்க பெரிய என்ஆர்ஐ இவங்க. சிங்கப்பூர்ல 4 அபார்ட்மெண்ட் வாங்கி விட்டுருக்காங்க. நான் துபாயில ஐலாண்ட் ஒண்ணு தீவை வாங்கி விட்டுக்கிட்டு 10 ஒட்டகத்தை வாங்கி விட்டுக்கிட்டு முதலாளி கணக்கா இருக்கிறேன். அக்கா அமெரிக்கால, என்னது அமெரிக்கால இருக்குது, விவசாயத்தை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்டி இவ ஒரு நாள் கூத்துக்கு வந்து ஓட்டு போட்டுட்டு வெயில நின்று ஓட்டு போட்டுட்டு போவியா? காசு காசு கத்திக்கிட்டு நின்று தொலைகிற. நில்லு, இருக்கு நகை பணம் எதுவும் என்ன இருக்கு நம்ம கையில? இருக்கிற ஒரு சொத்து இந்த ஓட்டு உரிமை சொத்து, அதையாவது போட விட்டு தொலை. அதை விட்டு சும்மா செவனையா தெரிய சொல்றேன். நில்லு பேசாம. ஓட்டு நம் உரிமை, அதை விட்டு தராம இருப்பது நமது கடமை. நெட்டு வாயை ஓட்டு போட வைக்கிறதுக்கு வாயை திறக்கப்படாது, கம்முன்னு வரணும் பின்னாடியே. சபா தட்டி தம்பு கட்டி பேசினாலும் நிக்க முடியலையே. ஆடி நெட்டு கை தாங்க அப்படி அப்படி போய் மாத்தல்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏய், என் இடத்த புடிச்சிட்டு போயிட்டே இருக்கியா? முடியலடி முடியலடி. தம்பு கட்டி பேசினாலும் சும்மா வெட்ட வழியில வந்து இப்படி நிக்க வச்சு விட்டாங்கல்ல. ஐயோ, வீட்டுல வேலை வெட்டியும் கிடக்கிறதும் நான் வந்து இப்படி நிக்கிறதும். ஏன் வேணரசா, இந்த எலெக்ஷன் இந்த ஐப்பசி கார்த்தியில வைக்கப்படாது. நல்லா குளு குளு குளுன்னு மக்கள் வந்து போட்டு போயிருப்பாங்க. இந்த சித்திரை வெயில் மண்டைய பொளக்குது, இதுலயா வந்து நின்று போடணும். ஒருவேளை சித்திரை வாசப்பிரபு பிறந்தாவே நல்லா இருக்கும் அப்படி எதுவும் வச்சிருப்பாங்களோ? நீ உனக்கா ஏதாவது சும்மா சொல்லிக்கிட்டு இருப்ப, ஒண்ணும் தெரியாம தான் சொல்லுவேன். ஏதாவது பேசணும்னு பேசாத நீ. அதெல்லாம் எப்ப வைப்பாங்களோ அப்பதான் வைப்பாங்க. ஏமா அடேம்மா, அட முன்னாடி போ, ஆளுவே போயிட்டாங்கல்ல. அப்புறம் நாங்க பேசுறதே பின்னாடி திரும்பி திரும்பி ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்க. என்னத்த பேசுற போறான்? எலெக்ஷனை பத்தி தான் பேசிட்டு வர்றான். போமா போமா.
அது என்ன ஏன் வீட்டு கிழவி மாதிரி இருக்குது? இன்ன வரைக்கும் பொருளை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு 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 உலாவிக்கிட்டு இருந்துச்சு. இதுவே இப்ப வந்து இடையில பூந்துச்சு. ஏக்கா ஏக்கா, ஏன் வீட்டு கிழவி எங்கிட்ட புடிச்சு இழுத்து பின்னாடி அமுக்கி போடுக்கா. என்ன கொழுப்பு, நம்மளாம் லைன்ல கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்கோம். இடையில ஈஸியா போய் சொல்லுது பத்தியா? இதுதாக்கா என் கிழவி. ஏமா அது என்ன கலர் சேலை? காபி கலர் இருக்கா? காபி கலர் சேலை. ஏமா வெள்ளை கலர் சேலைக்கா? ஏக்கா அப்படிலாம் இடையில விட்டுக்கிட்டு இருக்க? என்னமோ முன்னாடி நான் வந்து போவேன்னு பார்த்தா பின்னாடியே வர. ஏன் போலீஸ்காரக்கா பார்த்தா நான் பயமாக்கேன். என்ன தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறியான்னு? ஓட்டு போட தானே வந்திருக்கா. இப்போ நான் வந்து முன்னாடி போக முடியாதானே? பத்தியா கிழவி கிட்டையெல்லாம் முன்னாடி நுழையுது. ஏய் கிழவி, ஏய் கிழவி, ஏய் கிழவி, நின்னுகிட்டு இருக்கோம்ல, அதானே முன்னாடி போறது. நீ மட்டும் பின்னாடி வரியா இல்லையா? பெத்தியலா பெத்தியலா, இங்க வேற யாரும் எனக்கு வேற வேலை இல்ல. என் வீட்டுக்காரி இருக்காளே, போட்டு கொடுக்குறா போட்டு கொடுக்குறா. பெரிய மனுஷன் தானே, நம்ம மாமியா காரி தானே, போயிட்டு போறான்னு விடுறாளா? பின்னாடி பிடிச்சிருக்கு அவனுக்கு வாங்கி போட சொல்றா. என்ன கொழுப்பு, கொழுப்படுத்தவ கொழுப்படுத்தவ. ஏய் நான் இங்க தாண்டி நிக்கிறேன் அரை மணி நேரமா. நான் எங்கிட்டு நுழையிறாங்க? சும்மா வாயை மூடிட்டு பேசாம வரணும். போட்டா கொடுக்குறேன் போட்டு விளக்குற எந்த இடத்துலயும் முதல்ல முந்திட்டு வந்துடக்கூடாது. அவளுக்கு கீழே அடிமத்தனமா இருக்கணும். முந்திட்டு வந்துவிட்டல அவ பின்னாடி நிக்கிறான்னு பொறாம பொறாம. மாமியா கறி பொறாம அவன் முன்னாடி வந்துட்டா மருமகளுக்கு ஆகாதுல. பெல்லாதவளுகளால தான் இருக்கிறாளுக. அடி போலீஸ்கார ஆத்தா, அடி தாயி, ஒரு பெரிய மனுஷன் இப்படி தலை நிறைய பொருளை வச்சுட்டு சுமையை ஏத்திட்டு நிக்கிறனே. சத்த இதை வாங்கி வச்சுக்கிறோம் கொள்றோம்னு உங்க படிப்பு இடுப்புல எதுவும் சொல்லி கொடுக்கலையா? பாத்துக்கிட்டு எனக்கு என்ன செவனேன்னு இருக்கிற. அடி ஆத்தா, சத்த பிடிக்கிறியா? சத்த பிடிச்சி இப்படி இறக்கி வைய, உள்ள போய் போட்டு ஓடியாந்து போய் பாத்துக்கிறியா? யாவன அவன் தூக்கி ஏக்கிட்டு போயிருவேன் கப்புக்கு பேதைங்க. பத்திரமா பாத்துக்கிட்டு வச்சுக்கிறியா ஆத்தா? திமிர பத்தியா, திமிர பத்தியா? எப்படி கிழவிக்கு வாங்கின லஞ்ச பொருளை போலீஸ்கார விட்டு இப்ப காவலுக்கு வச்சுட்டு போகுது. அப்ப என்ன திமிர் கொழுப்பு இருக்கணும்? தைரியம் தைரியம். என் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு தைரியமாக தான் இருக்குது. மேடம் போலீஸ்கார மேடம், அப்படியே ஒரு கண்ணை எடுத்து எங்க கவுண்டர்ல போடுங்க, அதை எங்க தூக்கி போடுங்க, அப்படியே அதெல்லாம் சரி வரும். என்ன திமிர் உங்களே வேலை வாங்குது? என்ன கவுண்டரா? ஒரு சின்ன கவுண்டர் தான் நம்மளுக்கு தெரியும். அந்த படப்பை என்ன கருப்பு கருப்பு பெட்டியா வச்சிருக்காங்க. அதுல இப்படி வெயில நின்றுட்டு வரவங்களுக்கு அலுப்பு தெரியாம இருக்க ஒரு படத்தை கிட்ட ஓட்டி விடக்கூடாது. சின்ன கவுண்டர் படத்தை நல்லா சிரிப்பா இருக்கும். அதை சிரிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே வந்தா நிக்கிறது அலுப்பு தெரியாம போகும்.
யாரும்மா அடுத்த யாருமா? வாமா வாமா.
ஐயா ஐயா, ஓட்டு போட வந்திருக்கேன். ஓட்டு போட எந்த பூத்து பூத்துன்னு சொன்னாங்களே, எங்கிட்ட போய் எந்த பூத்துல போடுறது? இவர் என்ன கணக்கு பிள்ளை கணக்கா எழுதிக்கிட்டே இருக்காரு. கணக்கு வழக்கு பாக்குற இடமா மாறி ஏரியா வந்து போட்டோமா? ஐயா ஓட்டு போற இடத்த கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏமா என்ன வியாபாரத்துக்கு கொண்டு வந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டியா? இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாதாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. சார் சார் என்ன சார் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த கிழவிலாம் அப்படி விட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பொருளாக வந்து ஏதாவது பாம்பு வச்சு வந்து ஏதாவது பண்ணி வச்சுங்கன்னா என்ன சார் பண்றது? எப்போ பார்த்தாலும் இதே வேலையா போச்சு. குடுமா, ஓட்டர் ஐடியா கொடு.
கத்தாதீங்க சார், கத்தாதீங்க சார். இந்தாங்க இந்தாங்க, சீக்கிரம் தந்தீங்கன்னா ஒரு குத்து குத்தி போட்டு நான் ஊசாம போயிட போறேன். நான் உண்டு சோழி உண்டுன்னு. இந்தாங்க சார், இந்தாங்க, பிடிங்க பிடிங்க.
வெள்ளத்தாயி, என்ன போட்டோ ஒரு மாதிரியா இருக்கு? ஆளை பார்த்தா வித்தியாசமா இருக்கு.
ஐயையே, என்ன தலைவரு நம்மள மேல இங்கே இப்படி பாக்குறாரு? பொம்பளையிலே பாத்துருக்க மாட்டானா இவன்? நல்லதா குலா பேண்ட் சட்டெல்லாம் போட்டுக்கிட்ட ஆபீசர் கணக்கா இருக்கிறேன். இந்த மேல இங்கே இந்த பார்வை பாக்குறானே.
ஏமா இந்த போட்டோல இருக்கிறதுக்கு உனக்கு நேரில் பார்க்கும்போது சம்மந்தமே இல்லையே. ஆ, எதுவும் பிராடு வேலை பண்றியா? கள்ள ஓட்டு போட வேண்டியா? சொல்லுமா, கள்ள ஓட்டு தானே போட வந்த? மூச்சி முகரையும் சரியில்லையே, ஏன் திரு திரு முழிக்கிறா? ஏமா சொல்லு, உண்மை சொல்லுமா. போலீஸ்கார கூப்பிடுவா கூப்பிடுவா.
அது ஒண்ணும் இல்ல சார், அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. முடி கிடி அம்பிட்டு வெள்ளையா போகல, ஒண்ணு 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 ஒண்ணுதான் வெள்ளையா இருந்துச்சு, கருப்பு வெள்ளையும் கலந்த மாதிரி கொஞ்சம் இளமையா இருந்திருப்பேன். இப்பதான் இப்படி இப்படி பஞ்சு மிட்டாய் கணக்கா இப்படி போச்சு சார். அதனாலதான் சார், வேற ஒண்ணும் இல்ல. வெள்ளத்தாய் நான் தான் அப்படி ஒண்ணும் டிஃபரெண்ட் இல்லையே. டிஃபரெண்டாவா இருக்குது உங்களுக்கு? இல்ல லேசாதான் முடிதான் கொஞ்சம் மாறி போயிருக்குது.
ஆ இரு, உன்னை பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். இது ஒரு 10 பேரை பிடிச்சி விட்டேன், இந்த 11 ஆள் நீ. ஆ எங்க உன் பிடிச்ச மாதிரி சொல்லு, பிடிச்ச மாதிரி இல்லை சொல்லு சொல்லு பார்ப்போம்.
ஐயா, நீங்க என்ன சாரு இப்படியா சொல்லுவீங்க புருஷன் பேரை சொல்ல சொல்லி? இந்த காலத்துல இருக்காளுகளே, இந்த காலத்தை சிரிக்கிய அவங்களே புருஷ நெத்திலே நெத்தி மண்டையில அடிச்ச மாதிரி வாடா போடான்னு பேசுறாளுங்க. நாங்க அந்த காலத்து மனுஷிய சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். புருஷன் பேரை வாயால சொல்ல மாட்டோமே. நான் என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கேன், என் வீட்டுக்காரி என் மயனே டே சுருளி வாடா சுருளி போடா சுருளி யோ சுருளின்னு சொல்லி பேசுறாளே. அப்படி புரண்டி மண்டையில அடிச்ச கணக்கா அப்படிலாம் பேச முடியுமா? பேச முடியுமா? நான் சொல்ல மாட்டேன் சார். என் புருஷன் பேரை என் வாயால சொல்லவே மாட்டேன் போங்க. என் புருஷன் பேரு எழுத்து சொல்றேன், எழுதிக்கிறங்க. கோவனா, கோவனால ஆரம்பிக்கும் சார். என் புருஷன் பேரு ஏழுமலையா இருக்காருல்ல, ஏழுமலையா திருப்பதியில, அவருக்கு இன்னொரு பேர் வருமே கோவனால, அந்த பேர் தான் சார் என் புருஷன் பேரு.
இப்போ ஒழுங்கா புருஷன் பேரை சொல்றியா இல்ல போலீஸை பிடிச்சி கொடுக்கவா? சொல்லுமா.
ஐயோ, இவர் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே. இது கூட தெரியாத சாமி பேரை சொல்றான், நம்ம ஏழுமலையான் பேரை சொல்றான், இது கூட தெரியாதவளா இருப்பாரு இந்த காலத்துல. என்ன பட்ட படிப்பு படிக்கிறாங்களோ போங்க. எப்படி சொல்லுவேன் ஐயா? எப்படி சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டேனே. எப்படி புரிய வைக்கிறது, விளங்க வைக்கிறது இந்த ஆளுக்கு?
சார் சார் இங்க வாங்க சார், கள்ள விட்டு கள்ள விட்டு கள்ள விட்டு பிடிங்க சார், பிடிங்க சார், இந்த கிழவி பிடிங்க சார்.
இது என்ன? இது நம்மளுக்கு பிடிச்ச கரகமா? இது என்ன வம்பு கதையா இருக்குதே? ஐயா சார் சார், ஐயா ஐயா ஐயா, இது ஏன் ஓட்டுதாயா? இது ஏன் ஓட்டுதேன்? கள்ள ஓட்டும் இல்ல, நொல ஓட்டும் இல்ல, எல்லாம் ஏன் ஓட்டுதாயா? இதுல சரி வர மாட்டாருங்க. நாலு வாங்க, என் வீட்டுக்காரி வந்து வாங்கி விட்டா எல்லாம் சரியா போகும். அடியா அடியா ஐயா, என் வீட்டுக்காரி, அடி வரராசா, அடி வரராசா, இங்க வாடி வாடி வாடி, போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறாங்களா அப்படி என்னையா? அடி வாடி சீக்கிரம். ஐயா ஏக்கா, அங்கிட்டு வாக்க தள்ளுக்கா. என் வீட்டு கிழவி ஏதோ வனரசா கத்துற மாதிரி இல்ல. என்ன பட்டறை என்னை அமுக்கி அமுக்கி உடைச்சு புடிச்சா போட தெரியாம, இல்ல வயிறு ஏறிய புடிச்சு இழுத்து சாக்கு கடிச்சு புடிச்சா கத்து கத்துதே. இங்க தள்ளுக்கா, இங்க வாக்கா. ஏ கிழவி, என்னாச்சு கிழவி? ஒரு ஆளு மண்டையில இந்த சாமான அங்கிட்டு போட மாட்டாங்க, தூக்கிட்டே திரிவாங்க. உன் மொகர கடையை பாரு, அங்கிட்டு போய் வச்சுட்டு வர வேண்டியதுனே. என்ன இப்ப உனக்கு கிழவி? ஏன் எதையும் உடைச்சிருச்சு புட்டியா? என்ன போட தெரியாம எதையும் அமுக்கி அமுக்கி புட்டியா? என்ன பண்ணி தொலைஞ்ச? வந்துட்டால என் வீட்டு மகாராசி வந்துட்டால, இவட்ட பேச முடியுமா? இவட்ட ஜெயிக்க முடியுமா? அடி வாடி வாடி வாடி, என்ன பெத்தாரு. ஏ என்னை கள்ள ஓட்டுன்னு சொல்லி புட்டாங்கடி, கள்ள ஓட்டுன்னு சொல்லி புட்டாங்கடி. சொல்லுடி என்ன என்னன்னு விளங்க வைடி அவங்களுக்கு.
அப்படி போட அருவாளை கிழவி, எங்களெல்லாம் விட்டுட்டு நுழைஞ்சுக்கிட்டு முன்னாடி வந்தீங்க. இப்ப வந்து மாட்டுறியா? மாட்டு மாட்டுறல்ல. சொல்லவா? சொல்லிடவா? இந்த கிழவி யாருன்னே தெரியாது, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடவா? அடியே நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, அப்படி இப்படி எதுவும் சொல்லி தொலைஞ்சு விடாதடி. இவன் ஒரு விளையாட்டு புத்தியில சொல்லி புடுவாளே. ஆடி ஆடி வேணாமடி, போலீஸ் எழுதுங்கிறாங்க. இப்பதான் கேஸ் கேட்டு கர்மா அந்த கோட்டை கிட்ட அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கான். இது நல்லாவா இருக்கு நம்ம குடும்பத்துக்கு? சொல்லி புடுடி, என்ன ஏதுன்னு சொல்லுடி. என் மாமியாவே கள்ள ஓட்டுமில்ல நொல்ல நோட்டுமில்ல எல்லாம் நல்ல ஓட்டுதான் சொல்லுடி. அப்படி வா வலிக்கு. எப்போது வனவசர் பின்னாடியே வரணும் சரியா? இப்படி முந்திக்கிட்டு பிந்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்க கூடாது. போவே போவே, இனிமே எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி போவே போ. இப்படி பத்தியா சார், இங்கிட்டு வா, தானே சொல்றேன், இங்கிட்டு வா. சார் என்ன சார் இங்க பண்றது? அது என் மாமியார் கிழவிதான் சார். போட்டோ எதை வச்சு கம்பேர் பண்ணா கவர்மெண்ட்ல கொடுத்த போட்டோ அதுவும் ஒத்து வருமா சொல்லுங்க? ஏன் வந்து போட்டோ எடுக்கிறது அப்படி இப்படி எடுத்திருப்பாங்க. இல்ல என் கிழவி ஓவரா வெள்ளையா வெள்ளையா தெரியணும்னு பவுடர் விட கூட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருக்கோம். ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு விடுற மாதிரி 3-4 கோட்டு விட்டுருக்கோம். அதனால அப்படி தெரியும். ஏங்க சார், உங்க ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு ஏதாவது எடுக்க பாப்போம். நீங்க எப்படி இருக்கீங்க? இப்ப நேர்ல இருக்க மாதிரி தான் இருக்கீங்களா என்ன ஏதுன்னு பார்த்து போடுவோம். இங்கெல்லாம் அப்படிதான் சார், எல்லாம் மூஞ்சி இருக்கிற மாதிரியே போட்டு தர்றாங்க. அதான் எல்லாம் சரியா போயிடும். ஒரு 19 ரூபாய் பாப்பியெல்லாம் கையில மை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அனுப்பி விட்டு போட விடுவீங்களா? இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆராய்ச்சி போட்டோ வச்சு.
வாங்க வாங்க. அந்த அம்மா வரும்போதே கொஞ்சம் திரு திரு முடிச்சிட்டு இருந்துச்சா, அதனால தான் சொல்லிவிட்டேன். நீங்க வாங்க, நீங்க வாங்க. சேர் சேர் போட்டு டீ தண்ணி குடிக்கிறீங்களா? காப்பி தண்ணி குடிக்கிறீங்களா?
இந்த மூதேவி அப்படி நம்மகிட்ட விளையுது? இங்க பாருங்க சார், அது ஒண்ணும் இல்ல. என் கிழவி மூணு வாயை வச்சுக்கிட்டு மூணா மூஞ்சி மாதிரி இருந்தே அதுக்கு பழகி போச்சு. அதனால அப்படி வச்சுக்கிட்டு திரு திரு முடிச்சிட்டு வந்திருக்கேன். அதே நீங்க சந்தேகப்பட்டிருப்பீங்க. வேற ஒண்ணும் இல்ல சார். அது அப்ப அந்த போடல சிரிமா இருக்குன்னா சோறு கஞ்சி கிடைக்காம அப்படி இருந்திருக்கேன். இப்ப நல்லா 3 நேரம் ஆக்கிக்கு கொட்டி போடுறதுல வடிச்சு அடிச்சு அதுல ஒரு சுத்து நல்லா பெருத்து போய் இப்ப நல்லா கும்முன்னு இருக்குது. வேற ஒண்ணும் இல்ல சார்.
நீங்க சொல்றதுனால விடுறமா. ஆமா, உங்க பேர் என்ன? ஏமா போட்டு போடு போட்டு போடு.
ஒரு வழியா வந்து போட்டாச்சுல. என்ன எந்த பொத்தான அனுப்ப அமுக்கிறது? என்ன நூத்து கணக்குல போட்டோவா இருக்குது. இது ஒண்ணு கண்ணு கண்ணு வேற ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதே. எங்க எங்க யாரும் விவசாயத்துக்கு நிப்பாங்களா? இல்ல ஒண்ணும் காணமே. கரும்பு இருக்குது, நெல் இருக்குது, எல்லாம் இருக்குது, பருத்தி இருக்குது, புண்ணாக்கு இருக்குது. இல்ல எதை அமுக்கி விடுறது? எதையோ பொத்த பக்கம் அமுக்கி விடுவான்.
ஒரு ரோசா பூ மாலையிலே ஒரு மல்லிப்பூ பூக்கிறதே இந்த ரோஜாக்கள் மத்தியிலே. ஏமா உன் பேரு வனரோசா தானே? சரி, நீ ஒரு ஓட்டணுமா ரெண்டு ஓட்டு போட்டுக்கிறியா? ரெண்டு ஓட்டு போட்டுக்க.
கத்தி போடாதீங்க சார், கத்தி போடாதீங்க சார், நான் அமுக்கி போட்டு வந்துடுறேன். கிளிக் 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 கேட்டுருச்சு கேட்டுருச்சு, சரியா போயிடும். போனாலும் சரி போகாட்டியும் சரி வர வேண்டியது சார். அப்ப ஏன் ஓடு ஒரு ஓட்டத்தையே நானும் போட்டுட்டு போயிடுறேன் ஒரு ஓட்டத்துல. கிளம்பி நீ போட்டுட்டீல, வெளியில போ. இந்த ஆள் மூஞ்சி முகர கடையுமே சரியில்லை, ஒரு மாதிரி இழிச்சு இழிச்சு வளையிறாரு. அது வேற உன்னைய பார்த்து இழிச்சிட போறாரு. நீ போ கிளம்பி, நான் போட்டுட்டு வர்றேன். டேய், யாரு நினைச்சுக்கிட்டு அவள? என் வீட்டு மருமக சொல்லிவிட்டேன். பார்வை பாக்குறிய பார்வை, கண்ணால முழிக்கிற முழி, அந்த முட்டை கண்ணு முழிய நோண்டி போட்டு போய் பாத்துக்க. யார் ஊருக்குள்ள வந்து யார் என்ன நினைச்சுக்கிட்டு போயிருக்கிற? வச்சு வேலத்தை கட்டி போடுவேன். ராசுகள் ராசுகள், இவன் மூஞ்சி முகரையே சரியில்லை. உள்ள வரும்போதே பார்த்தாண்டி, இவன் ஆள் ஒரு மார்க்கமா தாண்டி இருந்தேன். ஆளை பாரு ஆளு. நீ போய் போடுற, உனக்கு காவலுக்கு நான் இருக்கிறேன். ஏதாவது உனக்கு ஏதாவது பேசிக்கிச்சு வச்சான்னா அத்தேன்னு கூப்பிட்டு போரு, வந்து கை காலை உடச்சு போட்டு போயிடுறேன்.
ஏமா போமா, நீ ஓட போறமா, கிளம்பு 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 போ.